அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அநேக அநேக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைவரட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் முஸ்லிமில் எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உரை எப்படி இருக்கும், மக்களுக்கு அவர்கள் உரை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டார்களே ஆனால் அவர்களினுடைய தன்மை, அவர்களினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை நபித்தோழர்கள் அறிவித்து காட்டக்கூடிய ஒரு செய்தி. சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், வஇதா ஹதபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தும் பொழுது இஹ்மர்ரத் ஐனாஹு, நபி அவர்களினுடைய கண்கள் அப்படியே செவந்ததாக மாறிவிடும். வ அலா சௌத்துஹு, நபி அவர்களினுடைய சப்தம் உயர்ந்த சத்தமாக ஒரு உரத்த ஒரு குரலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குரலும் உயர்ந்துவிடும். வஷ்தத்த கல்புஹு, நபி அவர்களினுடைய கோபம் அதுவும் அதிகரித்து விடும். மூன்று தன்மைகளை பற்றி பேசுகிறார்கள். அவர்களினுடைய கண்கள் சிவக்கின்ற அளவிற்கு நபி அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். அதே போன்று அவர்களினுடைய குரல் பலம், அந்த குரல் ஓசை, அந்த சப்தம் அதுவும் பெருமளவில் இருக்கும். அதே போன்று அவர்களினுடைய கோபத்தை பார்த்தால், ஒரு மனிதர் கோபப்படுறார்னா அவரினுடைய உடல்ல ஏற்படக்கூடிய, முகத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்களை வைத்தே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நபி அவர்களினுடைய கோபமும் உச்சத்தில் இருக்கும். இதை சொல்லிவிட்டு சொல்வார்கள், க அன்னஹு வலியுல் ஜெய்ஷ், அவர்களை பார்ப்பதற்கு க அன்னஹு முந்திருல் ஜெய்ஷ், ஒரு படையை நிர்வகிக்கக்கூடிய, ஒரு படைக்கு எச்சரிக்கையூட்டக்கூடிய ஒரு எச்சரிக்கையாளரை போன்று இருப்பார். ஒரு படைக்கு ஒரு தளபதி இருக்கிறார். நம்ம பகல் நேரத்துல இப்படி போய் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று எப்படி ஒரு தளபதி வீரத்தோடு அவர்களினுடைய படையை வழி நடத்துவாரோ அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருப்பார்கள். மக்களுக்கு உபதேசம் தான் செய்வாங்க. ஆனால் அதை பார்க்கக்கூடிய அவர்களினுடைய தோரணையை பார்த்தோம்னா ஏதோ ஒரு போர்க்களத்திற்கு போர் படையினுடைய தளபதி மக்களை வழி நடத்துவதை போன்று நபி அவர்களினுடைய உடல், அப்படி அவர்களினுடைய ஒட்டுமொத்த உடல் உறுப்பும் அவர்களினுடைய அந்த ஒரு செயலை பிரதிபலிக்கும் என்பதை சஹாபாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த அளவிற்கு நபி அவர்களினுடைய உடம்புல இவ்வளவு விதமான கோபத்தினுடைய உச்சத்திற்கு சென்று குரலோசையினுடைய சப்தத்தை எழுப்பி கண்கள் சிவக்கின்ற அளவிற்கு நபி அவர்கள் செய்த எச்சரிக்கை என்ன தெரியுமா? இது அனைத்தையும் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் சொல்வார்கள், இன் அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லாஹ், வார்த்தைகளிலேயே சிறந்தது, வார்த்தைகளிலேயே உண்மை தன்மை மிக்கது கிதாபுல்லா, அல்லாஹ்வினுடைய வேதமாகும். வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மத், வழிகாட்டுதல்களிலேயே சிறந்தது நபி அவர்களினுடைய வழிகாட்டுதல். தன்னுடைய வழிகாட்டுதலை நபி அவர்களே எடுத்து சொல்கிறார்கள். ஒரு ஷர்ரல் உமூரி முஹதசாத்துஹா, மார்க்கத்திலேயே செயல்களிலேயே மிகவும் தீய செயல்கள் என்றால் அது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டானவை. வகுல்லு முஹதஸத்தின் பித்ஆ, மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டான ஒவ்வொன்றும் பித்அத்தான காரியங்கள். வகுல்லு பித்அத்தின் தலாலா, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடு. வகுல்லு லலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகில் தான் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு ஒரு கோபத்தினுடைய உச்சத்துல உயர்ந்த சப்தத்துல கண்கள் சிவக்கின்ற அளவிற்கு ஒரு போர்ப்படை தளபதி வழி நடத்துவதை போன்று தம்முடைய உடலை மாற்றிக்கொண்டு நபி அவர்கள் செய்த எச்சரிக்கை மிக மிக முக்கியமான ஆழமான எச்சரிக்கை. பித்அத்தை குறித்த ஒரு எச்சரிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்தில் விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் அப்படியே கராரா இருந்தார். மார்க்கத்துல பித்அத்தான காரியங்கள் உள்ள வந்துடவே கூடாது. நான் இந்த மார்க்கத்தை எப்படி தூய்மையாக வெண்ணிற ஆடையை போன்று விட்டு சென்றேனோ அதே போன்றுதான் மார்க்கம் இறுதி வரைக்கும் இருக்க வேண்டும் என்பதுல அந்த அளவிற்கு கண்ணும் கருத்துமாக நபி அவர்கள் தம்முடைய ஒவ்வொரு உரையின் போதும் இதை சொல்லிவிட்டு தான் தம்முடைய உபதேசத்திற்குள்ளே செல்பவர்களாக இருந்தார்கள். அப்படி இருந்தும் கூட இன்றைக்கு மக்களினுடைய நிலைமை எப்படி இருக்கிறதை யோசித்து பாருங்கள். இப்ப நம்முடைய நகரத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய தேவகோட்டையில கூட வருடா வருடம் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அனாச்சாரம், ஒரு மிகப்பெரிய ஒரு பித்அத், ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகேடு, மக்களை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழிகேட்டிற்கான பாதையை வருடா வருடம் நம்முடைய நகரத்து மக்களும் செய்து வருகிறார்களா இல்லையா? இப்பொழுது கூட நம்ம தேவகோட்டையில் இருக்கக்கூடிய தர்காவில் எடுத்துக்கிட்டோம்னா கொடியேற்றம் நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது நல்லபடியாக. இந்த கொடியேற்றம் எதை ஒட்டி நடக்கும்? தர்காக்களை ஒற்றி கொடியேற்றத்தை ஏற்றியதற்கு பின்பாக ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு சில நாட்களுக்கு முடிந்ததற்கு அப்புறமா ஒரு ரெண்டு வாரமோ எவ்வளவு எவ்வளவோ நாள் தெரியல, அந்த நாட்கள் முடித்ததற்கு பின்பாக சந்தனக்கூடு என்கின்ற ஒரு விழாவை நடத்துவதற்காக ஏராளமான இஸ்லாமியர்கள் ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தன கூட்டிற்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? மார்க்கம் என்று சொல்லி மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை செய்தால் அது பித்அத்தான காரியங்கள். அதை செய்பவர்களை நிச்சயமாக அது நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். எந்த அளவிற்கு அனாச்சாரம் சந்தன கூட்டுல இருக்கு அப்படிங்கிறத சொல்லிதான் புரிய வைக்க வேண்டும் என்கின்ற சூழல் கிடையாது. வருடா வருடம் சந்தன கூடு நடக்குது, அதில் நடக்கக்கூடிய ஏராளமான அனாச்சாரங்கள் என்ன என்பது நமக்கு தெரியாமல் இருப்பது கிடையாது. உச்சபட்ச அனாச்சாரம் என்ன தெரியுமா? இரவு நேரத்துல ரொம்ப இரவாயிட்டா ஒரு பத்து மணி அளவுல ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள். போன வருடம் இதே தேவோட்டை நகரத்துல
அந்த ரோட்டையே மறைச்ச மாதிரி ஒரு ஸ்டேஜை போட்டு ஒரு மேடையை போட்டு அவ்வளவு கூட்ட மக்கள், அவ்வளவு ஆண்கள் அந்த மேடைக்கு முன்பாக கூடியிருக்கிறார்கள். சினிமா பாடல்களை போட்டுக்கொண்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை நடைபெற்று வருகிறது. ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடந்ததே நம்ம போன வட்டம் பார்த்தோமா இல்லையா? அந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருந்தார்கள். அவ்வளவு ஆண்கள் அங்கே கூடி உட்கார்ந்து இருக்கிறார்கள். சந்தன கூடு அப்படிங்கிறது மார்க்க வழிகாட்டி இருக்குமா? இந்த அளவிற்கு ஒரு கேவலமான, ஒரு அனாச்சாரமான, ஒரு தரம் குறைந்த ஒரு செயலை நபி அவர்கள் ஒருபோதும் வழிகாட்டியிருக்க மாட்டார்கள். இதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அனாச்சாரம், இறைவனினுடைய சாபம் இறங்கக்கூடிய ஒரு இடம், இறைவனினுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படக்கூடிய ஒரு இடத்திற்கு அவ்வளவு பெண்கள், அவ்வளவு சிறுவர்கள், அத்தனை குழந்தைகள். நாங்க சும்மா வாங்கி சாப்பிடுறதுக்கு தான் போனோம், குழந்தைகளை ராட்டினத்துல ஏற்றி விடுறதுக்கு தான் போனோம். ஏன் வாங்கி சாப்பிடுறதுக்கு வேற கடையே கிடையாது. இறைவனினுடைய சாபம் இறங்கக்கூடிய இடத்தை தான் நாம் வாங்கி சாப்பிடுவதற்காக தேர்வு செய்ய வேண்டுமா? எப்பேற்பட்ட ஒரு அனாச்சாரம். ஆடல் பாடல் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டோம்னா ஏராளமான நடனமாடக்கூடிய ஆண்களும் பெண்கள், நடனமாடக்கூடியதுன்னா கூட கொஞ்சம் கண்ணியமா இருக்கும். கூத்தடிக்கக்கூடிய தெரு கூத்தாடிகளை போன்ற ஆண்களும் பெண்களும் மேடைக்கு மேலே ஏறி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய பெண்கள் அரைகுறை ஆடையோடு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே கீழே உட்கார்ந்து ஏராளமான இஸ்லாமிய ஆண்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். எப்பேற்பட்ட ஒரு அனாச்சாரமான காரியம் என்பதை இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த அளவிற்கு ஒரு காரியம் நடந்து வருகிறது. பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் தங்களினுடைய பங்களிப்பை வருடாவருடம் செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த இது போன்ற அனாச்சாரமான விதத்தான காரியங்களிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். இந்த விதத்திற்கு பின்பாக சென்றால் நிச்சயமாக அதை செய்பவர்கள் இறுதியில் நரக படுகொலியில் போய் விழுவார்கள் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இது மாத்திரம் கிடையாது, இது போன்ற எந்த விதமான ஒரு விதத்தான காரியமாக இருந்தாலும் சரி, தர்காவாக இருக்கலாம், கொடியேற்றமாக இருக்கலாம், சந்தனக்கூடாக இருக்கலாம், பிறந்த நாள் கொண்டாட்டமாக இருக்கலாம், நிச்சயதார்த்த விழாக்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மார்க்கத்தில் இல்லை என்றால் அது ஒரு விதத்தான காரியங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ அலைஹி ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யாராவது செய்வார்களே ஆனால் அவர்களினுடைய அந்த செயல் மறுக்கப்பட வேண்டிய ஒரு செயல், அதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்று நம்மை வழிவகுத்திருக்கிறார்கள். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற செயல்களில் இருந்து நாமும் தவிர்த்து நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு இதை எடுத்துச் சொல்லி இதனுடைய விழிப்புணர்வை எடுத்து கூறி, இது சாதாரண ஒரு பொழுதுபோக்கு மாத்திரம் கிடையாது, இதற்கு பின்பாக சென்றால் விதத்தை செய்தவர்களை போன்று நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வழியை இது வகுத்துவிடும் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து நாம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இன்னும் அனைத்து மக்களையும் நரக படுகொலியிலிருந்து காத்துக் கொள்ளக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.